அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில் இருந்து பொதுத்தமிழுக்கு நம்ம வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். நேற்று முதல் இன்று ரிமைனிங் அந்த ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சரியான விடையை பொருத்துக. ஏவு ஊர்தி, ஏவுகணை, பதிவிறக்கம், கடல் மயில். ஏவு ஊர்தி என்பது லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசைல், பதிவிறக்கம் டவுன்லோடு, கடல் மயில் என்பது நாட்டிக்கல் மைல். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடையாகும். சரியான கலை சொற்களை கண்டறிக. கன்சியூமர், ஆண்டர்பிரனர். ஆப்ஷனில் பாருங்க, கன்சியூமர் என்பது நுகர்வோர், ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோரை குறிக்கும். விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது என்ன விடை? நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும், அதாவது உருவது கூறல் விடை என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ் ஆப்ஷனில் எதுன்னு பாருங்க, இணைய வெளியை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்னு பார்த்துருப்போம். சாஃப்ட்வேர் என்பது மென்பொருளை குறிக்கும். சரியான ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. இதில் ஆப்ஷனில் பாருங்க, உதகை உதகமண்டலம் என்பது சரி. குடந்தை நாத்தா கும்பகோணம், புதுச்சேரி புதுவை, மன்னை மன்னார்குடி, நெல்லைன்னு வர்றது தவிர உதகை உதகமண்டலம் என்பது சரியான ஒன்று. வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. வானவன் மாதேவி, இதற்கு மானாம்பதி என்பது சரியான மருவு. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றால் என்றான் தாயத்து விற்கிறவன். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா கமா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். இதில் ஆப்ஷன் பி தான் இதற்கு வந்து சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? வீட்டிற்கு வருபவர்களை கமா ஒற்றை மேல் குறியில வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள் என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் பெற்றுள்ள தொடராகும். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு.
பதில் சொல்லுச்சு, சொல்லிக்கினியா, சொன்னியா. எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல் என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு. மணி நேற்றுக்கு பள்ளிக்கு வந்தியா, வந்துட்டியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒன்று மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா என்பதுதான் சரியான தொடராகும். சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. எருது என்ன வரும்? பசு. களிறு ஆண் யானை, பிடிங்கிறது பெண் யானை. களை மானை குறிக்கும் ஆண்மான், இது பெண்மான். கடுவன் மந்தி. இதில் ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் என்னாகின? மயில் தோகையை என்ன செய்தது? மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பது சரியான ஒன்று. பொருத்தமான காலம் கண்டறிக. வீட்டிலேயே இருந்தேன், நாளை வருவேன், அதே மாதிரி வெற்றி பெற்றேன். இதில் விளையாடுகின்றேன் நிகழ்காலம் என்பது பொருத்தமான காலமாகும். பொருத்தமான காலம் அமைத்தல் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. வாழ்வான் எதிர்காலம், வீழ்கிறான் நிகழ்காலம், வெல்வாள் எதிர்காலம், வருவாள் அப்படிங்கிறது எதிர்காலம் வரும். நிகழ்காலம் என்பது தவறான ஒன்று. வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. இதில் கொடு ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஏ, யா, ஆ என்பன வினா எழுத்துக்களாகும். கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினா சொல்லை தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இதற்கு விடைக்கு பொருந்தாத வினாச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அதில் ஏன் என்பது பொருந்தாத வினாச்சொல்லாகும். தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்படுகிறது. எழிலன் மகிழுந்தல் பயணம் செய்தவை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதெல்லாம் பொருந்தும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. இது வந்து தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியமாகும். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை என்பது சரியான வினாச்சொல். ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதி என்ன?
ஆட்சியாளர். சொல்லின் தொழிற்பகுதி விகுதி பார்த்தீங்கன்னா சி தான் இந்த சொல்லின் தொழிற்பெயர் விகுதியாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று யாருக்கு தெரியும்? குமரனுக்கு தெரியும் என்பது சரியான சொல். கடை என்பதன் சரியான இருபொருள் தருக. கடை அப்படின்னா முடிசு, அதாவது முடிவு. கடை என்பது அங்காடியை குறிக்கும். இருபொருள் தருக. ஆறு அப்படி ஆப்ஷனில் பாருங்க, பதினாறு, பதினான்கு, கண்ணாறு, கடையாறு. இதில் எண்களில் ஆறை குறிக்கும், காவேரி ஆற்றினை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடறிந்து தேர்வு செய்க. சிலைனா என்ன, சீலைனா என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிலைனா சிற்பத்தை குறிக்கும், சீலை வந்து துணியை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு. சரியான ஒன்று பாருங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு என்பது சரியான ஒன்று. கூற்று ஒன்று, நாட்டை கைப்பற்றல் மஞ்சள் நிறம் கொண்ட மலர் கொடிவகை, நிறைமீட்டல் நீலம் கலந்த சிவப்பு மலர் செடிவகை, எதிர்த்து போரிடுவது நீல நீர் நீல நிற மலர் குறுமர வகை, கோட்டையை கைப்பற்றுதல் வெண்ணிறம் செடி வகை. இதில் அந்த திணைகளில் பார்த்துருப்போம், புறத்திணைகளில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று எதிர்த்து போரிடுவது நீல நிற மலர் குறுவகை. ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக. இதில் மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்நூலில் முப்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார். மன்னரை விட கற்றவரே சிறந்தவர் தான் மூதுரை கூறுகிறது. இது தவறு. மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் ஆவார் என்பது இதில் கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார்ங்கிறது தவறான ஒன்று. டெம்பஸ்ட் இதற்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெருங்காற்று என்பதை குறிக்கும். சரியான இணையை தேர்வு செய்க. இதில் பள்ளத்தாக்கு தவறு, மலைமுகிடு, சமவெளி, இதில் புதர் திக்கர் என்பது சரியான இணையாகும். மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதில் மீனா மேலே குறிக்கும். இதில் வி என்பது மலரை குறிக்கும். இதில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து மொழி மொழிகள், நாற்பது நெடிலெழுத்து, இரண்டு குறிலெழுத்து உள்ளனங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும்? வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இது எவ்வகை பொருளில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடைமை பொருளில் வரும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. அரிச்சுவடி, இதில் அரிசி, ஓலைச்சுவடி, மண்ணரிப்பு இதெல்லாம் தவறு. அகரவரிசை எழுத்து என்பதுதான் அடிச்சுவடியை குறிக்கும், அரிச்சுவடியை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருள் என்ன? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஆமா என்பது காட்டு பசுவை குறிக்கும். பொருத்தமான பொருள் வாரணம். இதற்கு எதை குறிக்கும்னா வாரணம் என்பது யானையை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆழி, ஆழினா உலகம், பள்ளம், அழித்தல் இதெல்லாம் தவறு. கடலை குறிக்கும் சொல்லுதான் ஆழியாகும். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஆடு, இதற்கு என்ன சொல்லுவோம்? ஆட்டுக்கூட்டம், ஆட்டுத்தொழுவம், ஆட்டுச்சந்தை எல்லாம் கிடையாது. ஆட்டு கூட்டத்தை ஆட்டு மந்தை என்று அழைப்போம். வன்தொடர் குற்றியலுகரம் எது? இதில் ஆறு வகையில் வன்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், ஆயுத தொடர்னு பார்த்துருப்போம். இதில் வன்தொடர் ஆப்ஷனில் நாக்கு வகுப்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரமாகும். யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? மூன்று வகையான எழுத்துக்கள் எது எது வரும்? குறில், நெடில், ஒற்று என்பது மூவகை எழுத்துக்கள். பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒன்று கூட்டல் உயிர், இது ஊ வந்ததுனாவே நம்ம பார்த்துருப்போம். அதற்கு என்ன வரும்? ஓருங்கிறது வரும். ஓர் உயிர் என்பது சரியான ஒன்று. இரண்டு கூட்டல் எழுத்து, பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இரண்டு கூட்டல் எழுத்து, இரு எழுத்து, இரண்டு எழுத்தெல்லாம் தவறு. ஈரெழுத்து என்பது சரியான ஒன்று. சொல் பொருள் அணங்கு அப்படின்னா என்ன? மாகால், மண்ணீர், கயம். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அணங்கு என்பது தெய்வம், மாகால் பெருங்காற்று, மண்ணீர் கடல், கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. கொடியனார் அப்படின்னா யாரு? இசை, மறுப்பு, மால்வரை. கொடியனார் மகளிர். அடுத்தது இசை என்பது புகழை குறிக்கும், மறுப்பு என்பது கொம்பை குறிக்கும், மால் அப்படின்னா பெரிய மால்வரை, பெரிய மலையை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்.
மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கின் செல்கிறார்கள், செல்கிறார், அடுத்தது செல்கிறார்கள். இதில் மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள் இங்கே உள்ளன. பொருள்கள் இங்கே உள்ளது, பொருள்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன என்பதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாட விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனத்தில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பல்களை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நி அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கே முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செல் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். இதை கொடுத்து இதிலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்பாங்க. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது என்ன நினைவுக்கு வருகிறது? காகித கப்பல். பழங்கால முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? பத்தி கொடுத்ததன்படி பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தனர். தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் சான்றாக உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த ஒரு கொஸ்டின்லேருந்து நூறு கேள்விகள் பார்த்தோம். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கேட்கப்பட்ட கேள்வியிலிருந்து நம்ம மறுபடியும் ஒரு ஐம்பது கேள்விகள் காப் பார்ப்போம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.